அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஏகாதேசி, இந்த ஏகாதேசி செவ்வாய்க்கிழமை வருது, அதாவது நாளைக்கு. இது ஆவணி மாதம் தேய்பிறை ஏகாதேசி. இந்த ஏகாதேசிக்கு என்ன பேருன்னா ரொம்ப அற்புதமான பேர், காமிகா ஏகாதேசி அப்படின்னுட்டு பேர். இந்த காமிகா ஏகாதேசியில் நம்ம என்ன பண்ணணும் என்று சொன்னால், இந்த மூன்று வேளை, காலை, இரவு, பகல், இந்த மூன்று வேளையிலும் வேற ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பெருமாளையே நினைக்கணும், அவனுடைய நாமாவையே சொல்லணும். நம்மாழ்வார் ஒரு அற்புதமான ஒரு பாசுரத்தில் ஒரு பெண்ணின் நிலைமை, அதாவது நாயகி பாவத்தில் பாடுறார். அந்த பெண் பெருமாளையே நினச்சிக்கிட்டு இருப்பாளாம். இந்த பாசுரத்தை பாருங்க. கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள், கண்ணநீர் கைகளால் இறைக்கும், சங்கு சக்கரங்களன்றே கைகூப்பும், தாமரை கண்ணன்றே தளரும். கங்குலும் பகலும் அப்படிங்கிறார். பகலன்னா பகல் நேரம், கங்குல் என்ன இரவு நேரம். அந்த பெண் தூங்குறதே கிடையாதான். நித்தியசூரிகளெல்லாம் சதா பசியந்தியன்னுட்டு இமைக்காமல் பெருமாளையே பார்க்கக்கூடிய ஒரு பேச்சினை பெற்றிருப்பது போல இந்த பெருமாள் எப்பொழுது பார்த்தாலும் அந்த பெருமாளையே நினைத்து கொண்டிருப்பாளாம். நம்மால் அந்த மாதிரி நினைக்க முடியுமா? அப்படி நினைக்கிறதுக்காகத்தான் ஒரு நாள், அதுதான் ஏகாதசி திருநாள். வேற ஒன்றும் அதில் நம்ம செய்ய வேண்டிய காரியம் எதுவுமே கிடையாது. செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. செய்யாமல் பகவானையே நினைத்து கொண்டு அந்த காரியத்தை மட்டும் செஞ்சோம்னா அதுவே நமக்கு ரொம்ப உயர்வான ஒரு பெருமையை தரும், ஒரு புண்ணியத்தை தரும், பகவானுடைய பேர் அருளை பெற்று தரும். அன்னைக்கு துளசி பத்திரம். இந்த துளசி பத்திரத்தில் ஒரு சில இதழ்களை வைத்துக்கொண்டு அந்த பகவானை அர்ச்சனை செய்தால் அடு அது வந்து ஒரு அஸ்வமேத யாகத்திற்கு சமம். ஒரு சாதாரண துளசி. காரணம் என்ன என்று சொன்னால், பகவானுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் மல்லிகை பிடிக்குமா, முல்லை பிடிக்குமா, தாமரை மலர் பிடிக்குமா, இருவாட்சி பிடிக்குமா, செண்பகம் பிடிக்குமா, செங்கழு நீர் பிடிக்குமா, இப்படி நிறைய பூக்கள் இருக்குது இல்லையா? எந்த புஷ்பம் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால், இது புஷ்பம்னு சொல்லக்கூடாது, பத்திரம். எந்த இலை அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த துழாய் அப்படி என்று சொல்லக்கூடிய, அது சாதாரணமாக துழாய் என்று சொல்கிறது கிடையாது, இது திருத்துழாய். வைஷ்ணவத்தில் இருக்கக்கூடிய பெரிய சொல்லாட்சி எது அப்படி என்று சொன்னால், எல்லாமே மங்களகரமாக இருக்க வேண்டும், லக்ஷ்மீகரமாக இருக்க வேண்டும்.
அதில் இந்த துழாயை திருத்துழாய் என்று சொல்வார்கள். இந்த திருத்துழாய் இது எப்படிப்பட்ட துழாய் தெரியுமா? நாற்றத்துழாய். ஆண்டாள் ரொம்ப அழகாக பாடுறா இல்லையா? எந்த இடத்துல துளசி மணம் இருக்குதோ அந்த இடத்துல பகவான் இருக்கிறான் என்பதை ஒரு திருப்பாவையிலே அவள் ரொம்ப அற்புதமான முறையிலே வெளிப்படுத்துகின்றாள். நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால். அந்த பெண்ணு வந்து கேட்குறா, கண்ணன் உன்னுடைய வீட்டில் இருக்கான் போல இருக்கே அப்படின்னு கேட்குறா. உடனே அவள் உள்ளே இருந்து சொல்கிறா, உள்ள நீ வந்து பார்க்குற, எப்படிம்மா சொல்கிற கண்ணன் இங்கே இருப்பான்னுட்டு எப்படி நீ சொல்கிற அப்படின்னு சொல்லும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய பெண் சொல்கிறா, அதுதான் அந்த துழாய் முடி, அந்த நாற்ற துழாய், அந்த துளசியினுடைய மணம் கும்முன்னுட்டு உள்ளே இருந்து வெளியில் வருது. அப்போ உள்ள கண்ணன் எந்த இடத்துல இருக்கிறானோ அந்த இடத்துல துளசியினுடைய மணம் இருக்கும், துளசியினுடைய மணம் எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துல கண்ணன் வருவான். இது ரெண்டும் ஒன்றுக்கொன்று இணைவு. அங்கே பெரிய பெரிய மண்டபங்கள், பெரிய பெரிய புஷ்ப அந்த சோலைகளெல்லாம் இருக்குமா. அப்படியே கண்ணன் பார்த்து கொண்டே செல்லுகின்ற பொழுது கூட பிராட்டியும் கூட வருவாளாம். ஆனால் அப்படியே பேசிக்கிட்டே போகும்போது சாதாரண மலர்களையெல்லாம் வைத்து விளையாடுகின்ற அந்த கண்ணன் துளசி செடியை பார்த்தவனே அங்கே நின்றுடுவானாம். துளசி செடியை பார்த்தவனே அதுக்கு மேலே நடக்க மாட்டானாம். ஏன்னா துளசியிடம் அத்தனை ஈடுபாடு. ஆகையினால வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த துளசியை வைத்து கொண்டு பூஜை செய்ய வேண்டும். ஆனால் அன்னைக்கு பறிக்கக்கூடாது. துளசியை வைத்துக்கொண்டு பூஜை செய்ய வேண்டும். இந்த ஏகாதசி எப்படி தொடங்கி எப்படி முடிகிறது என்று பார்க்க வேண்டும். இது தசமியில் ஆரம்பிச்சிடுது. அதாவது ஏகாதசிக்கு மொதல் நாள் தசமி. அந்த தசமியில் மத்தியானம் சாப்பிட்ட உடனே ராத்திரி பால் பழம்தான் சாப்பிடணும், ஒரு கனமாக சாப்பிடக்கூடாது. பகவானை நினைக்க வேண்டும், பகவானை துதிக்க வேண்டும், ஒரு விளக்கேற்றி வைத்து பஜனை பாடல்களை எல்லாம் பாட வேண்டும். இது பத்தாவது நாள் தசமி. அதற்கு அடுத்த நாள் பதினோராவது நாள், அதுதான் ஏகாதசி. தசம் என்றால் பத்து, ஏகம் என்றால் ஒன்று, தசம் பிளஸ் ஏகம் ஏகாதசி. ஏகாதசி என்ற பதினொன்றாம் நாள், அதுதான் விரதத்திற்கு உரிய நாள். பன்னிரெண்டாம் நாள் என்பது துவாதசி. துவா அப்படின்னு சொன்னால் தசம் ப்ளஸ் துவம். அப்போ பத்து ப்ளஸ் ரெண்டு இல்லையா, துவி அப்படின்னாலே ரெண்டு தானே. அப்போ பத்து ரெண்டு சேர்ந்து பன்னிரெண்டு, அதுதான் துவாதசி. இந்த துவாதசி என்பது பன்னிரெண்டாம் நாள் பாரணைக்குரிய நாள், ஏகாதசி விரதத்தினுடைய முடிவு நாள். அப்போ தசமி என்பது மத்தியானத்துக்கு மேலே தொடக்க நாளாக வைத்துக்கொண்டு ஏகாதசி முழுவதும் உபவாசம் இருந்து துவாதசியிலே நம்ம அதை பூர்த்தி செய்து கொள்ளுகின்றோம். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா மூன்று நம்பர் வருது பாருங்க. பத்து என்பது ஏகா இது தசமி, பதினொன்று என்பது ஏகாதசி, பன்னிரெண்டு என்பது துவாதசி. இது மூன்று இதில் இணைஞ்சிருக்கு, பத்து பதினொன்று பன்னெண்டு. இப்போ காலச்சக்கரத்தில் நமக்கு பத்து என்பது நம்முடைய செயல்கள், பதினொன்று என்பது அதனால் கிடைக்கக்கூடிய பயன் லாபம், பன்னிரெண்டு என்பது இந்த லாபத்தை அனுபவித்த பின் கிடைக்கக்கூடிய மோட்சம். அப்போ ஒரு செயல், செயலினால் இந்த பிறவியிலே நாம் அடைகின்ற லாபமாகிய பலன் இந்த பிறவி முடிந்த பின் மரணமானால் தன் அடியார்க்கெல்லாம் வைகுந்தம் அளிக்கும் பிரான் இல்லையா? அதனால் பன்னிரெண்டு என்பது மோட்சபாவம் என்று சொல்வது. அப்ப இந்த பிறவியிலே யாரெல்லாம் ஏகாதசி விரதத்தை சிரத்தையோடு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த பிறவியிலே சகல நலன்களையும் தந்து இந்த பிறவி பூர்த்தியானவுடனே அவனே தன்னுடைய அடிச்சோதிக்கு அழைத்து சென்று ஆச்சாரியர்களோடு தொடர்பு படுத்தி ஒரு மகிழ்ச்சியான பேரின்ப நித்திய நிதச நிரதிசைய ஒரு வாழ்க்கையை தருவான் என்பதுதான் இந்த ஏகாதசி விரதத்தினுடைய தாத்பரியம். இது ஆவணி மாதம், திருவோண மாதம். திருவோணம்ங்கிறது பெருமாளுக்கு ரொம்ப இஷ்டமான மாதம் இல்லையா? திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே. அந்த திருவோணத்தில் கிருஷ்ணபட்ச ஏகாதசி இது, அதாவது தேய்பிறை ஏகாதசி. அற்புதமான ராமானுஜருடைய அந்த திருவாதிரை நட்சத்திரம், அந்த ஆதிரை என்கிற ஒளி பொருந்திய நட்சத்திரத்திலே செவ்வாய்க்கிழமை, இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது பௌமன் என்று சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம். இவனுக்கு வந்து நிலகாரகன் என்று பெயர், சகோதரகாரகன் அப்படி என்று பெயர். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாளிலே இந்த ஏகாதசி ஆனது வருகிறது. இந்த ஏகாதசியிலே நம்ம முடிந்த அளவுக்கு விரதமிருந்து பெருமாளை நினைத்து பெருமாளுடைய திவ்யமான பாசுரங்களை எல்லாம் பாடி நம்ம ஒவ்வொரு நாள் மாலையிலையும் தசமி சரி, இந்த ஏகாதசி சரி, துவாதசி சரி, மூன்று நாளும் அந்த பெருமாளுக்காக ஒரு விளக்கேற்றி வைத்து அருகாமையிலே பெருமாள் கோயில் இருந்தால் அந்த பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலையை அந்த பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் நம்ம சமர்ப்பணம் செய்து அந்த கோயிலை நாம் திருவலம் வந்து அந்த திவ்ய தம்பதிகளை நம்முடைய மனம் மொழி மெய்களால் வணங்கி இந்த ஏகாதசி விரதத்தை பூர்த்தி செய்வதன் மூலமாக மங்களகரமான நல்வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் என்பதிலே ஒரு மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த ஏகாதசி விரதத்தை நீங்கள் எல்லோரும் அவசியம் அனுஷ்டிக்க வேண்டும், அதனுடைய பலனை பெற வேண்டும்.